Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர் பேச்சாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சபாநாயகர் தேர்தல் நெருங்கிவிட்டது. இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ பொறுப்பேற்றதிலிருந்தே சபாநாயகர் யார் அப்படிங்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசுபொருளானது. நீங்கள் ஒரு வார்த்தையை நம்ம நேர்காணல்கள் மற்றும் மற்ற ஊடகங்களையும் கூட பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவரை இல்லாத அளவுக்கு சபாநாயகர் தேர்வு, அந்த தேர்தலில் வந்து ஒரு பரபரப்பாய்க்கிறது இந்திய சுதந்திர வரலாற்றிலே இதுதான் முதன்முறை நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. ஆதரவு தரேன் தான் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு உங்களுடைய சபாநாயகருக்கு. ஆனால் துணை சபாநாயகரை எங்களுக்கு தரணுங்கிறப்ப அதை அவர்கள் மறுத்தவுடன் இல்லை நாங்கள் போட்டி வேட்பாளரை நிப்பாட்டுறோம் பார்த்துக்கலாங்கிற மாதிரியான களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சபாநாயகர் அப்படிங்கிற விஷயம்லாம் பொதுவாக எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு இதாக ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு மாதிரி பெரிய லெவலில் பிரச்சனை இல்லாமல் போவாங்க, என்னதான் எதிர்கட்சி அது கட்சினாலும். ஆனால் இந்த முறை அதில் கூட ஒரு போட்டி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு. இந்தியா கூட்டணி அதுக்கு களம் இறங்குது. எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க ஃபீல்டு?
மோடி நினைத்ததை போல நாடாளுமன்றம் அமையாது என்பது இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு மோடி அமைத்திருக்கிற கூட்டணி ஆட்சி அமைந்ததற்கு பிறகு எல்லோரும் பரவலாக பேசிய செய்தி. இப்போது அது முழு வடிவம் பெற்றிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மோடி முன்பு போல அசுர பலத்தோடு நாடாளுமன்றத்தில் இருக்கிறாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கூட்டணி எல்லோரையும் சேர்த்து அறுதி பெரும்பான்மையை விட இரண்டு இடங்களில் கூடுதலாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான். சுயேட்சையாக வெற்றி பெற்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியோடு இணக்கமாக போயினதற்கு பிறகு அறுதி பெரும்பான்மையை விட ரெண்டு தான் ஜாஸ்தி. ஒருவேளை மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விடுபடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு தேர்தல்ல படுதோல்வியை சந்தித்து விடுவார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் அறிவிக்கப்படுகிற வேட்பாளர். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. ஆனா இந்த நிலைமையை உணராம ஏற்கனவே நாம் ஜீவா டுடே வாயிலாக பேசி இருக்கிறோம், கூட்டணி ஆட்சியை கொண்டு செலுத்துவது என்பது எப்படி என்றே மோடிக்கு தெரியாது. இது ஒரு புதிய அனுபவம் அவருக்கு. அவர் அந்த பழைய மிடுக்கோடும் அந்த பழைய ஆணவத்தோடுமே இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சிறந்த உதாரணம் என்னன்னு கேட்டா, தற்காலிக சபாநாயகரை தேர்வு செய்த முறை இருக்குல்ல, அதுவே ஒரு தவறான வழிமுறை என்பதை மோடி உணராமல் தான் செய்தார். இப்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற கொடிக்குன்னில் சுரேஷ் தான் நாடாளுமன்றத்தினுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர். எட்டு முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ எட்டு முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரை நீங்கள் சபாநாயகராக தற்காலிகமாக அறிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? நீங்க அறிவிக்கல. ஏன் அறிவிக்கல? அவர் காங்கிரஸ் கட்சி என்று ஒரே காரணத்துக்காக நீங்கள் அறிவிக்காமல் இருந்தீர்கள். அதற்கு அடுத்த கட்டமாக யார் இருக்கிறார் என்று கேட்டார், வீரேந்திரகுமார் இருக்கிறார், டாக்டர் வீரேந்திரகுமார். அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட காரணத்தால் அவரை நியமிக்கல. சரி, நீங்க காங்கிரசுக்கு எட்டு முறை வாய்ப்பு இருந்தும் அதை நீங்க செய்யல. பாரதிய ஜனதாவுல ஏழு முறை வெற்றி பெற்றவர், ரமேஷ் சந்தப்பா, அவருக்காவது நீங்க அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கணும். கர்நாடகாவை சேர்ந்த ரமேஷ் சந்தப்பாவுக்கு ஏன் கொடுக்கலன்னா, கொடிக்குன்னில் சுரேஷும் ரமேஷ் சந்தப்பாவும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், தலித்துகளாக இருக்கிறார்கள். அந்த ஒரே காரணத்துக்காக திரௌபதி முர்மு அம்மையார் எந்த சமூகத்தை பின்னணியாக கொண்டிருக்கிறார், அவரை நாங்கள் உயர்த்தி விட்டோம் என்று இவர்கள் பெருமை பேசினார்களோ, அந்த திரௌபதி முர்மு அம்மையார், the first lady of India sir, அவரை நாடாளுமன்றத்துக்கு இவர்கள் அழைத்து செல்லவில்லை. நாடாளுமன்றம் திறக்கிற போது அழைத்து செல்லவில்லை. இந்த சனாதன தர்மம் எப்படியெல்லாம் வந்து தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இதெல்லாம். இப்போது கூட தற்காலிக சபாநாயகராக ஒரு தலித்தை நியமித்து விடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் இந்த நடைமுறைகளை எல்லாம் மாற்றி அமைத்து மக்தபை கொண்டு வந்து இப்போது நாடாளுமன்றத்தினுடைய தற்காலிக சபாநாயகராக நியமித்து பதவி பிரமாணங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. இதுவரை சுதந்திர இந்தியாவுல சபாநாயகர் தேர்வு என்பது எதிர்கட்சிகளோடு கூடி பேசி முறையாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் நடுநிலைமையோடு இந்த நாடாளுமன்றத்தை நடத்துவதற்கு தங்களை தயார் செய்து கொள்வார்கள். ஆனா பாரதிய ஜனதா கட்சி கடந்த முறை ஓம் பிர்லாவை தேர்வு செய்தது. ஓம் பிர்லா ஒரே நாள்ல நூத்தி இருபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பணி இடைநீக்கம் செய்தார், சஸ்பெண்ட் பண்ணார். இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் நூத்தி இருபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே நாளில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இதுதான் முதல் முறை. நாடாளுமன்ற ஜனநாயக மரபுக்கே எதிரானதுன்னு எல்லோரும் கருத்து சொன்னார்கள். ஆனால் அந்த கருத்துக்களை எல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டார்களான்னு கேட்டா இல்ல. நீங்க வந்து அதானியினுடைய படத்தை காட்டினார் என்ற ஒரே காரணத்திற்காக ராகுல் காந்தியை வந்து என்னவெல்லாம் நாடாளுமன்றத்தில் செய்தீர்கள். நேற்று ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய புத்தகத்தை காட்டினார்களே மோடி பதவி இருக்கிற போது, மோடியினுடைய முகத்தை பாத்தீங்களா? ஈ ஆடல, என்ன செய்யறதுன்னே தெரியல. திடமாக இருந்த மோடி, தைரியத்தோடு நாடாளுமன்றத்துக்கு வந்த மோடி, எதையும் பார்த்து விடலாம் ஒரு கை என்று நினைத்து கொண்டிருந்த மோடியால இப்ப நாடாளுமன்றத்தை எதிர்கொள்றது, இவ்வளவு பலம் இருந்த போதே அவர் நாடாளுமன்றத்துக்கு வரல, அது வேறு செய்தி. ஆனால் இப்போது பலம் இழந்தவராக அந்த மேடையில் நின்று கொண்டிருந்த காட்சியை பார்க்கிற போது ஜனநாயகத்தின் பக்கம் நின்று எதிர்கட்சிகள் இவருக்கு எதிர்வினையை ஆற்றப் போகிறார்கள் என்பதை நேற்றே அவர் முதல் நாளிலேயே உணர்ந்து கொண்டார் என்றுதான் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு புறத்துல இப்ப இந்த சபாநாயகர் தேர்தலை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? இன்று இரவு தூக்கம் தொலைத்தவர்களாக அமித்ஷாவும் மோடியும் இருப்பார்கள். இப்படி ஒரு ஸ்ட்ரோக் வரும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப வெற்றி தோல்வி என்பது ரெண்டாவது பக்கம் வச்சுக்கோங்க. நான் குறிப்பிட்டதை போல மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தேசிய ஜனநாயக கூட்டணியில விடுப்பு எடுத்துட்டார், வர முடியலன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு என்ன செய்வீங்க நீங்க?
எந்த வகையில நீங்க அதை எதிர்கொள்ள போறீங்க? நீங்க படுதோல்வியை சந்திச்சிருவீங்களே. அப்போ எல்லாரையும் காம்பாக்டா கொண்டு வந்து நீங்க இந்த நாடாளுமன்றத்துல சேர்க்கிற வரை உங்களுக்கு தூக்கம் இல்லை. நீங்க இப்போது பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஒண்ணும் இல்ல, கொடிக்குன்னில் சுரேஷை அறிவித்து விட்டு காங்கிரஸ் தரப்பும் இந்தியா கூட்டணி தரப்பும் தங்களுடைய பணியை செய்வதற்கு தயாராகி விட்டார்கள். அவங்க வந்து நாளைக்கு ஓட்டு போடுறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நேற்றைக்கு கூட நான் வந்து சந்திரபாபு நாயுடுவினுடைய நிலைப்பாடு மீது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கிறாரே சந்திரபாபு நாயுடு, இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்க கூடாதே என்று நினைத்தேன். ஆனா இப்படி ஒரு சூழல் வந்தால் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய காலை வாரிவிடும். நாம் அந்த சபாநாயகர் தேர்தலில் தோல்வியை தழுவி ஒரு பெரிய இமேஜ் டேமேஜை சந்திக்க வேண்டியது வரும் என்கிற ஒரே காரணத்தால் தான் சந்திரபாபு நாயுடு அமைதியாக நகர்ந்து கொண்டார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இல்லைன்னா ரொம்ப அடமண்டா இருந்தார், இந்த பொறுப்பு எப்படியாவது தனக்கு வந்துவிட வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதி காட்டினார்.
ம் ம்
அதனாலதான் அவர் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து என்கிற விஷயத்தில் கூட கடுமை காட்டியதற்கு பிறகும் இந்த சபாநாயகர் தேர்தல் முடிகிற வரை நம்ம காத்திருப்போங்கிறதுக்காக தற்காலிகமாக அந்த கோரிக்கையை அப்படியே நீர்த்து போக செய்தார் சந்திரபாபு நாயுடு. ஏன்னா ஆந்திர மாநிலத்தினுடைய மக்களினுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு, அவர் அந்த அமராவதி ப்ராஜெக்ட் பண்றதுக்கு இந்த ஆந்திர மாநிலத்தினுடைய சிறப்பு அந்தஸ்து தான் அவருக்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கும். அதன் மூலமாக தான் அவர் வரி வருவாய்களை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அந்த அமராவதியினுடைய புதிய திட்டத்தை அவர் செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அவருக்கு அதுக்கான விஷன் இருக்கு. ஆனா அதை செய்வதற்கு ஆதார சுதியாக இருக்கிற நிதியை அவர் ஒன்றிய அரசிடமிருந்து பக்குவமாக இப்படி சிறப்பு அந்தஸ்தை பெற்றுத்தான் பெற வேண்டி இருக்கிறது. எனவே அதை செய்துவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டினாலுமே கூட இந்த ஒரு வாரமா அவர் பேசாமல் அமைதியாக நிசப்த அமைதியோடு இருந்தார். அவர் கனத்த மௌனம்னு சொல்றாங்கல்ல, அந்த மௌனத்தோடு அவர் இருந்ததற்கு காரணமே இந்த சபாநாயகர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்ய போகிறது என்பதை கவனித்து பார்ப்பதற்கு தான். துணை சபாநாயகர் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? கடந்த ஐந்து ஆண்டுகளா துணை சபாநாயகர் பொறுப்புக்கு யாரையுமே நியமிக்காமல் தானே இருந்தீர்கள். இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க யார சார் துணை சபாநாயகரா வச்சிருந்தீங்க? ஓம் பிர்லா சபாநாயகர் அவைக்கு தலைவர், துணைத் தலைவரா ஒருவரை தேர்ந்தெடுத்தீங்களா? தேர்ந்தெடுக்கவே இல்லை. தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பொறுப்பை ஐந்தாண்டுகள் வைத்துக் கொண்டிருந்து விட்டு இப்போது எதிர்கட்சிகள் கேட்கிறார்கள், அதை செய்துவிட்டு போவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? மோடி இன்னமும் அந்த மனநிலைக்கு வரல. அதனாலதான் நான் ரொம்ப திரும்ப திரும்ப கவனமா சொல்றேன், மோடி இன்னமும் கூட்டணி ஆட்சிக்கு பக்குவப்படவில்லை.
ம்
அவர் வந்து அறுதி பெரும்பான்மை பெற்ற அந்த மிருகபலத்தோடு இரண்டு முறை ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்தினாரே, அந்த பெரியண்ணன் மனோபாவத்தோடு தான் இன்னமும் இருக்கிறார். அவருக்கு இயல்பான சூழல் என்ன என்பதே இன்னும் புரிபடல. இந்த கூட்டணியை எப்படி கொண்டு செலுத்துறதுன்னே தெரியல. ஒண்ணு இல்ல சார், ரெண்டாயிரத்தி நாலுல இதே சபாநாயகர் தேர்வு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய அரசு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற சோம்நாத் சட்டர்ஜியை நியமிச்சாங்க. அதன் பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரசுக்கும் பிணக்கு வந்துருச்சு.
ம்
அமெரிக்காவோடு அணு ஆயுத கொள்கையில் கையெழுத்திட்டார் மன்மோகன் சிங். அதை காரணம் காட்டி கூட்டணியிலிருந்து வெளியேறினார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய பொலிட் பீரோ. அறிவிச்சதுக்கு பிறகு சோம்நாத் சட்டர்ஜியை பதவி விலகணும்னு சொன்னாங்க. சோம்நாத் சட்டர்ஜி பதவி விலக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஒரு புது தியரியை சொன்னார் அவரு. என்ன சொன்னாருன்னா, சபாநாயகராக இருப்பவர் அரசியல் மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் நடுநிலைமையோடு.
ம்
எனவே இனிமேல் சபாநாயகராக யார் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர் தன்னுடைய கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு நடுநிலைமையோடு நடந்து கொள்ள வேண்டும்னு சொன்னார். ஏறக்குறைய குடியரசுத் தலைவருக்கு தேர்வு செய்யறது மாதிரி. பிரணாப் முகர்ஜி குடியரசுத் தலைவருக்கு தேர்வு செய்யப்பட்டோன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து முழுமையா விடுவித்துக் கொண்டார் பாருங்க.
ம்
துணை குடியரசுத் தலைவருக்கு வெங்கையா நாயுடு தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு முழுமையா விடுவிச்சுக்கிட்டார் பாருங்க. அந்த மாதிரி அரசியல் ரீதியாக இயங்கினாலும் சபாநாயகர் தேர்வுக்கு வந்து விட்டதற்கு பிறகு அவர் அந்த பொறுப்புக்கு நாற்காலியில் வந்து அமர்ந்து விட்டதற்கு பிறகு அவர் கட்சி சார்பற்றவராக இருக்கணும்னு சொல்லி அவர் ராஜினாமா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் ராஜினாமா பண்ணல அப்படின்னு சொன்னோன்னுமே அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. அதன் பிறகு அவர் அந்த பொறுப்பிலிருந்து தன்னுடைய ஆட்சி காலம் முடிகிறவர், ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய முதல் ஆட்சி முடிகிற வரை சபாநாயகராக இருந்தார். அதன் பிறகு அரசியல் பொது வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். இப்போ இப்படி ஒரு நம்பிக்கையை மன்மோகன் சிங் சோம்நாத் சட்டர்ஜி மீது வைத்தார். சோம்நாத் சட்டர்ஜி ஒரு நடுநிலைமையான நாடாளுமன்ற உறுப்பினராக நடந்து கொண்டார்.
ம்
அப்ப பாரதிய ஜனதா கட்சி கடுமையான எதிர்வினைகளை எல்லாம் அவருக்கு ஆற்றினார்கள். ஏன்னு சொன்னா, பாரதம் ஒளிர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது, இதான் ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய் வச்ச முழக்கம். அப்பதான் அந்த தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாம் இணைக்கப்பட்டது, அந்த தங்க நற்கர சாலைகள் எல்லாம் போடப்பட்டது.
ஆமாம்.
அந்த முழக்கத்தை வைத்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் வெற்றி பெற முடியாமல் போனது. ஆனால் கணிசமான எதிர்க்கட்சிக்கான அந்தஸ்து, பலமான எதிர்க்கட்சியாகவே அவர்கள் அந்த சூழலில் அமைந்தார்கள். அப்போது இதர கட்சிகளும் துண்டாடி துண்டு துண்டாக நாடாளுமன்றத்தில் இருந்தது என்பதை நாம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்போ அந்த எதிர்க்கட்சிகளை சமாளிப்பதற்கு சோம்நாத் சட்டர்ஜி நடுநிலைமையோடு நடந்து கொண்டார். தெலுங்கு தேசம் கட்சியினுடைய உறுப்பினர்களும் பாரதிய ஜனதாவினுடைய உறுப்பினர்களும் நாடாளுமன்ற மைய மண்டபத்துக்குள்ள வந்து அந்த சோம்நாத் சட்டர்ஜி அமர்ந்திருக்கிற சபாநாயகர் இருக்கைக்கு முன்பு வந்து அவ்வளவு கலாட்டா பண்ணுவாங்க, ரகலை பண்ணுவாங்க. அவ்வளவு ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணார். ஒரு கட்டத்துல கோபமாய் என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு கொடுக்கிற சம்பளம் மக்கள் வரி பணத்தை வீணாக்குவதாக இருக்கிறது, நீங்கள் சபையையும் நடத்த விடுவதில்லை, சபையிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதில்லைன்னு எல்லாம் கூட பேசியிருக்காரு. நான் எதற்காக சொல்றேன்னா, ஒரு நடுநிலைமையோடு நடந்து கொள்கிற சபாநாயகர் ஓம் பிர்லா அப்படி நடந்துகிட்டாரா? இப்ப ஏன் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குது? மோடிக்கு ஏன் அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது? சந்திரபாபு நாயுடு கேட்கிறாருல, சோம்நாத் சட்டர்ஜி ஏற்கனவே மன்மோகன் சிங் கொடுத்தாருல சமீபத்துல, அது மாதிரி நீங்க சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அந்த துணிச்சல் வந்ததா? வரல. இப்போது கூட நீங்கள் தேர்தலில் எதிர்கொள்வதற்கு தயாராகி இருக்கிறீர்களா? இந்த ஸ்ட்ரோக்கா அவங்க எதிர்பார்க்கல. மொத்தத்தில் சுதந்திர இந்தியாவில் ஒரு சபாநாயகர் தேர்தலை இந்த நாடு சந்திக்க போகிறது. அதற்கான நாள் நாளைய நாளாக அமைய போகிறது. எனக்கு என்னவோ கடைசி நேரத்துல எந்த மாற்றங்கள் வேண்டுமானாலும் நிகழலாம். ஏன்னா அதிசயங்கள் நிகழ்வதற்கு ஒரு நாள் என்பது போதுமானதான நாளாகத்தான் இருக்கும். நம்பர்ஸ் ஒன்றும் பெரிய நம்பர்ஸ் இல்ல, மொத்தமே மூணு சீட்டு தான் இப்ப ட்ரையல்ல கிடக்கிறது.
ம்
இந்த மூணு சீட்டு இந்த பக்கம் மாறி விழுதா அந்த பக்கம் மாறி விழுதான்னு யாருக்கு தெரியும்? எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். மொத்தத்தில் வெற்றியோ தோல்வியோ மோடி நினைத்ததை போல நாடாளுமன்றத்தினுடைய நகர்வுகள் இருக்காது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஜனநாயகத்தில் இப்போதுதான் முதல் முறையாக இந்தியா ஒரு சபாநாயகர் தேர்தலை சந்திக்கிறது.
ஆமாம், இதை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரீங்க. இந்த சபாநாயகருக்காக ஒரு தேர்தல், அது ஒரு எதிர்பார்ப்பு, அதுக்கு ஒரு மக்களவை தேர்தல் மாதிரி ஒரு விறுவிறுப்புங்கிறது தொடர்ந்து வருதுங்கிறீங்க. இப்போ இன்று பட்நாயக் சொல்லியிருப்பதை கவனிச்சிருப்பீங்க. ஒருபோதும் மோடி ஆட்சிக்கு, மோடியினுடைய நிர்வாக செயல்பாடுகளுக்கு நாங்கள் துணையாக இருக்க மாட்டோம்னு பட்நாயக் சொல்லியிருக்காரு. ஏன்னா பட்நாயக் வந்து இதுகாரும் பட்நாயக்கினுடைய துணை என்பது பஜ பாஜகவுக்கு இருந்தது. கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க ஒரு எதிர் மனநிலையில் என்றுமே பட்நாயக் வந்து இருந்தது இல்லை. அது இந்தியாவிலேயே ஒரிசா ஒரு தனி தீவுங்கிற மாதிரி அது ஒரு தனி பாலிடிக்ஸாக தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ இப்போ பட்நாயக் வந்து நான் பார்க்குறேன், உங்களுக்கு எதிர்நிலையில் இருப்பேன், ஒருபோதும் உங்களுக்கு அனுசரித்து போக மாட்டேங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது எந்த விதத்தில் ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அல்லது ஒரு மோடிக்கு எதிரான மனநிலையாக இருக்கும், அல்லது சபாநாயகர் தேர்தல் போன்ற விஷயங்களை இது மாதிரியான விஷயங்களை எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா, அல்லது இதில் ஒன்றும் பெரிய ஃபேக்டராக இருக்காதா?
இல்ல, ஒரு அன்டிக்ளேர்டு லீடரா தான் நவீன் பட்நாயக் இதுவரை இருந்திருக்கிறார். பிஜு ஜனதா தளத்தை பொறுத்தவரை அறிவிக்கப்படாத கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதை கொள்கை அடிப்படையில் நாங்கள் முடிவெடுத்துக்குவோம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா பாரதிய ஜனதா எடுத்த எல்லா முடிவுகளிலும் துணை நின்றிருக்கிறார் நவீன் பட்நாயக் கடந்த ஐந்து ஆண்டுகளில். அதற்கான பயனை இப்போது இந்த தேர்தலில் அனுபவித்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகத்தை இப்போதுதான் நவீன் பட்நாயக் உணர்ந்து கொண்டிருக்கிறார். நவீன் பட்நாயக் இதை எப்ப உணர்ந்திருக்கணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே உணர்ந்திருக்கணும் சார். ஹாட்ரிக் வெற்றிகளை பெற்று அந்த மாநில மக்களினுடைய ஆதர்ச நாயகனாக இருந்தவர் நவீன் பட்நாயக். ஒரு தேர்தல் இரண்டு தேர்தல் அல்ல அவர் பெற்றிருக்கிற வெற்றி. இப்போது அந்த இமயமலை போன்றதொரு உயரத்தை எட்டியிருந்த அவருடைய அரசியல் சாம்ராஜ்யத்தை நீர்த்து போக செய்து அவருடைய அரசியல் வாழ்வையை இப்போது கேள்விக்குறியாக்குகிற அளவுக்கு ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எப்போதுமே ஒரு அணுக்கமான உறவு என்பது இருந்திருக்கிறது என்பதை நீங்க வந்து கவனத்துல கொள்ளணும். இந்த ஒடிசா பவனம் வந்து திறப்பு விழாவுக்காக அடிக்கல் நாட்டினாங்கல்ல, அந்த அடிக்கல் நாட்டு விழாவுல ஜெயலலிதா அம்மையார் பேசிய செய்தி மிக முக்கியமான செய்தி. தமிழர்களும் ஒரிசா மக்களும் ஒரே ரத்தங்களாக இருக்கிற காரணத்தால் நாம் இணைந்து செயல்பட வேண்டியது இந்திய ஒன்றியத்தில் கட்டாயமாக இருக்கிறதுன்னு யார் சொன்னார்? நவீன் பட்நாயக் மேடையில வச்சுக்கிட்டு ஜெயலலிதா சொன்னாங்க. அப்போதாவது நவீன் பட்நாயக்குக்கு கொஞ்சம் ஏதாவது பொறித்தட்டி இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா ஜெயலலிதா அதிகாரத்தில் இருக்கிற வரை மோடியால் ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்க்க முடியல. நீங்க நல்லா கவனத்துல கொண்டு பார்க்கணும் இந்த அரசியலை. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டமும் மோடியினுடைய வரவை எதிர்நோக்கி ஒரு புறத்திலே காத்திருந்தார்கள், அல்லது மோடியினுடைய வரவு எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சொல்லி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த நேரம். இந்த ரெண்டு செக்டார் தான் அன்றைக்கு இருந்த சூழல். ஆனா ஜெயலலிதா அம்மையார் தான் முதலில் களத்தில் இறங்கி மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கம் தந்த பலம், அதன் மூலமாக கேட்டார். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நவீன் பட்நாயக் அப்போதே இந்த நிலைப்பாட்டை எடுத்திருந்தா நவீன் பட்நாயக்குக்கு இந்த வீழ்ச்சி இல்லை, அவருடைய கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாவே ஆகி இருக்காது என்பது என்னுடைய அரசியல் பார்வை. ஆனால் அப்போது தவறவிட்டார். இப்போது அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். நிச்சயமாக மோடிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ஏன்னா இந்தியா கூட்டணி இந்த வரவை எதிர்பார்க்கல, புதிய வரவு தான். அவர் இந்தியா கூட்டணிக்கு நான் ஆதரவு அளிப்பேன்னு டிக்ளேர் பண்ணல, இது வரைக்கும் அறிவிக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா பாரதிய ஜனதாவுக்கு எதிர்நிலைப்பாட்டை எடுத்துட்டாரு. இப்ப பாரதிய ஜனதாவுக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுத்துட்டா மூன்றாவது அணின்னு ஒண்ணு இருக்கா என்ன? இங்க இல்ல, இருக்கிறது ரெண்டு அணி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி.
ம்
அப்ப நான் எதிர் நிலைப்பாட்டை எடுத்துட்டேன்னா அறிவிக்கப்படாமல் ஒரு செய்தி அவர் சொல்றாரு, இந்தியா கூட்டணியோடு நான் இருக்க போகிறேன்னு. இதுல இன்னொரு செய்தி நீங்க கவனிக்க வேண்டியிருக்கு. நேற்றைக்கு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். எங்களுடைய ஆதரவு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவை என்பதை பாரதிய ஜனதா கட்சி மறந்துடக்கூடாது. ராஜ்யசபாவுல எங்களுடைய வாக்குகளும் அவர்களுக்கு எல்லா கட்டத்திலும் தேவைப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரு. நீங்க வந்து சந்திரபாபு நாயுடு ரொம்ப தூக்கி வச்சு தலையில வச்சு கொண்டாடிடாதீங்க, நாங்களும் இங்க இருக்கோம், எங்களையும் நீங்க கன்சிடர் பண்ணணும்னு ஒரு செய்தியை சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததே மோடிக்கு படுதோல்வி தானே. நீங்க மாநிலத்தினுடைய தலைவர்களை மிரட்டிய காலம் என்று ஒன்று இருந்தது. மாநில கட்சிகளினுடைய தலைவர்களை இடியின் மூலமாக அம்பலப்படுத்துகிறேன் என்கிற பெயரில் அவர்களுடைய அரசியலை வந்து கேள்விக்குறியாக்குவதற்காக நீங்கள் சிறை கொட்டடியில் பூட்டிய காலம்லாம் உண்டு. ஆனா இப்போது என்ன நிலைமை? நிலைமை தலைகீழாக மாறி போயிருக்கு. மோடிக்கு ஒரு பெரிய நெருக்கடியை எல்லா தலைவர்களும் கொடுக்க தயாராயிட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? சிராக் பஸ்வானே இப்போது மோடியோடு இல்லை என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. ஏன்னா நிதிஷ்குமார் அவருடைய அரசியல் வாழ்வை கேள்விக்குறியாக்குறதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நிதிஷ்குமாரை வச்சுக்கிட்டே சிராக் பஸ்வானை வச்சு நிதிஷ்குமார் அறிவித்த வேட்பாளர்களுக்கு எதிராக களமிறக்குனாங்க பாரதிய ஜனதா கட்சி.
ம் ம் ஆமாம்.
இப்ப சிராக் பஸ்வானை யாரு கையில வச்சிருக்கிறான்னா நிதிஷ்குமார் கையில வச்சிருக்கிறாரு. இங்க பவன் கல்யாண யாரு கையில வச்சிருக்காருன்னா சந்திரபாபு நாயுடு கையில வச்சிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு தலைவர்களும் இன்னும் ரெண்டு குட்டி தலைவர்களை கையில வச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு மேஜர் லீடர்ஸ், இவங்க ஒரு மைனர் லீடர்ஸ்ங்கிற அடிப்படையில ஒரு மாநிலத்துக்கு ரெண்டு தலைவர்கள், மொத்தம் நாலு தலைவர்கள் இப்ப அவர்கள் பக்கம் இருக்கிறார்கள்.
ம்
இவங்க என்ன அடுத்தடுத்த கட்டமா முடிவெடுக்க போறாங்கிறது இப்ப மோடிக்கு ஒரு பெரிய சவால் தான். எனவே இந்த சபாநாயகர் தேர்தல் மூலமாக நவீன் பட்நாயக்கினுடைய அறிவிப்பு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று கேட்டால் இந்த தேர்தலில் இம்பாக்ட் இருக்காது. ஆனா வரக்கூடிய நாட்களில் நவீன் பட்நாயக்கினுடைய எதிர் நிலைப்பாடு என்பது மோடிக்கு இருக்கக்கூடிய அடுத்த கட்ட ஒரு பின்னடைவு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வரிசையாக இனிமே ஒவ்வொருவராக மோடிக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுப்பார்கள். இதுதான் துவக்கம். நவீன் பட்நாயக் துவங்கி வைத்திருக்கிறார். இனி ஒவ்வொருவராக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. யார் கண்டா சந்திரசேகர் ராவ் கூட அடுத்த கட்டமா இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. ஏன் இல்லைன்னு எப்படி சொல்லிட முடியும்? சந்திரசேகர் ராவ் அவருடைய அரசியலை எப்படி தக்க வச்சுக்குவாரு? அடுத்த கட்டமா தக்க வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரசுக்கும் இல்லாத பிணக்கா, மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரசுக்கும் இல்லாத பிணக்கா, நான் பிரியங்கா காந்தி ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண வரேன்னு அந்த அம்மா அறிவிச்சிட்டாங்களே, ஏன் இதே நிலைப்பாட்டை நாளைக்கு சந்திரசேகர் ராவ் எடுக்கக்கூடாதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? கொஞ்சம் கொஞ்சமாக காட்சிகள் அரங்கேறும். அது மோடிக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்தியாவில் உணர்த்தி கொண்டே இருக்கும்.
சிபிஎம்முக்கும் காங்கிரஸுக்கும் இல்லாத பிணக்காங்கிறதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் அதுவும் ஒரு அரசியல் தானே, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ஏன்னா டைரெக்டாக மாநிலங்களை மோதக்கூடிய கட்சி. நீங்கள் சொன்னதாவது டைரெக்டாக பெரிய லெவலில் இல்லை, அவர்கள் ஒரே மாநிலத்தில் ஒரே நிலத்தில் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களே பொதுவான எதிரி அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அதாவது ஒரு மாதிரி என்டிஆரை அப்பீஸ் பண்ணுறதுக்கு அல்லது ஆந்திரா சென்டிமெண்ட்டுக்காக புரந்தேஸ்வரியை கொண்டு வருவாங்க. அதாவது பாஜக கேண்டிடேட் தான், ஆனால் பாஜக கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஒரு ஆந்திரா நேட்டிவிட்டின்னு போட்டு சந்திரபாபு நாயுடு வாயிட அட வாயை அடைச்சிருவாங்கங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டது. அது கூட இல்லாமல் டைரெக்டாக பிஜேபி தான், அதே பிர்லா தாங்கிறதுல உறுதியாக இருக்காங்களா அவங்க?
இல்ல, ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதாவது புரந்தேஸ்வரியினுடைய அந்த சபாநாயகருக்கான நாமினேஷன் ஒரு சூழலை உருவாக்குனாங்கல்ல, அதுவே சந்திரபாபு நாயுடுவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காகத்தான் அவர்கள் எடுத்து கையில் எடுத்த அரசியல்.
ம்
ஆனால் உண்மையிலேயே அவர்கள் புரந்தேஸ்வரியை லிஸ்ட்ல வச்சிருந்தாங்களான்னு கேட்டா இல்ல. ஏன்னா ஆர் எஸ் எஸ் தேர்வும் சரி, மோடிக்கு அடுத்த கட்டமாக இருக்கிற ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி போன்றவர்களுடைய தேர்வும் ஓம் பிர்லாவை நோக்கித்தான் இருந்தது.
ம்
இதுல ஒரு ரொம்ப முக்கியமான செய்தியை கவனிக்க வேண்டியிருக்கு. ஓம் பிர்லா மீண்டும் வருவதை மோடியும் அமித்ஷாவும் விரும்பவில்லை. ஆனால் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக இப்போது ஒரு அரசியல் பாரதிய ஜனதா கட்சியில் திரும்பி இருக்கு. ஜீவா டுடேல தான் நம்ம அதையும் கவனமாக பேசினோம் சில செய்திகளை. நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் எல்லாம் மோடியினுடைய குட் புக்ல இல்லைன்றதையும் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. எனவே இவர்களினுடைய தேர்வாகத்தான் ஓம் பிர்லா இப்போது எமர்ஜ் ஆகி வந்துகிட்டே இருக்காரு. இப்ப ஓம் பிர்லாவை அவர்கள் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டாங்க.
ம்
ஏன்னா நான் சொன்ன இந்த மூணு சீட்டு தான் பிரச்சனைன்றதை நீங்க கவனத்துல கொள்ளணும். மூணு எம்பிஸ் தான் மொத்தமே. இப்ப இருக்கிற பிரச்சனையில இவங்க ஒரு வேட்பாளரை அறிவிப்பதாக முனைப்பு காட்டி அதன் மூலமாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டால் இவர்கள் முதல் துவக்கத்திலேயே படுதோல்வியை சந்திக்கிற ஒரு சூழல் வந்துவிடும். எனவே இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே இருந்த ஓம் பிர்லாவை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளலாம், அதன் மூலமாக ஒரு தற்காலிக வெற்றியை பெற்றுவிட்டு அதற்கு அடுத்த கட்ட அரசியலை நகர்த்தலாம் என்கிற முடிவுக்கு அமித்ஷாவும் மோடியும் வந்தார்கள். இதுல புரந்தேஸ்வரியை முழுக்க முழுக்க ஏமாத்தியது பாரதிய ஜனதா கட்சி என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அந்த அம்மாவோட பேரை சொல்லிட்டு நீங்க ரேஸ்ல இருக்கீங்க, ரேஸ்ல இங்க எப்படி அண்ணாமலைய வந்து அண்ணாமலை எப்படி அமைச்சராக போறாருன்னு இங்க அண்ணாமலையே ஒரு புரளியை கிளப்பினாரோ அதே போன்றதொரு வேலைய இங்க அண்ணாமலை தனக்குத்தானே கிளப்பினாரு.
ம்
அங்க பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து புரந்தேஸ்வரியை நோக்கி அந்த ரைசிங்க கொண்டு வந்தாங்க. அவர் தான் வரப்போறார் என்று சொல்லி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கினார்கள். அது ஒரு அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்களே தவிர அவர்களுக்கு உண்மையிலேயே நோக்கம் புரந்தேஸ்வரியை சபாநாயகராக அறிவிப்பது அல்ல. அவர்கள் தான் தெற்கையே நம்ப கூடாதுன்ற முடிவுக்கு இப்ப வந்திருக்காங்க. இல்லைன்னு சொன்னா சொந்த கட்சிக்காரன் தலித்துன்னு பார்க்க வேண்டிய ஒரு மனநிலை எதுக்கு சார் வருது?
ம்
ரமேஷ் சந்தப்பாவை நீங்க அறிவிச்சுட்டு போனதுதான், அவர் தெற்கிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்கிறதுனால அந்த அங்கீகாரத்தை கூட அவருக்கு கொடுத்து விடக் கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். தலித் என்பது ஒரு புறம் இருந்தாலும் தென்னகத்திலிருந்து ஒரு தற்காலிக சபாநாயகர் கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தென்னகத்திலிருந்து ஒரு நிரந்தர சபாநாயகர் வந்து விட வேண்டும் என்று நினைப்பார்களா? எனவே அவர்களுக்கு அந்த ஆப்ஷன்லயே அந்த வாய்ப்பை அவருக்கு தரல. அவரை முழுவதுமாக ஏமாற்றி இந்த அரசியலை அவர்கள் செய்தார்கள். இப்போது புரந்தேஸ்வரி பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் ரொம்ப நுட்பமாக இந்த விஷயத்த சொன்னீங்க. அவர்கள் வந்து பவர் பாலிடிக்ஸில் நம்ம கை போயிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே நடக்கிற சட்டுக்குட்டில் ஒரு பதட்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் பிர்லாவே வேணும்னு நினைக்கிறாங்க. இதில் பிர்லா வேணும்னு நினைக்கிறவங்களும் உள்ள கிடக்கை வந்து பிர்லா இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த போட்டி பொறாமை அந்த அரசியல் நிற்கிது. இன்னொரு புறம் தென்னிந்தியாவை சேர்ந்தவருக்கு எந்த விதமான அதிகாரமும் மிக்க ஒரு பொறுப்பு வந்துவிடக்கூடாதுங்கிற அவங்களுடைய அந்த மனநிலை, தெற்கே நம்பக்கூடாதுங்கிற அவங்களுடைய பதட்டம், அப்புறம் இயல்பாக இருக்கக்கூடிய சனாதன படிக்கட்டு அந்த மனநிலையில ஒரு தலித்துக்கு அதிகாரம் கொடுக்கறதாங்கிற மனநிலை, இது எல்லாம் சேர்ந்து இவருடைய சபாநாயகர் தேர்வில் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் இந்தியா கூட்டணி தன்னை நிலைநிறுத்தி கொள்ளவும் தன்னை உறுதிப்படுத்தி கொள்ளவும் தனது குரலை ஓங்கி ஒலிக்கவும் நாடாளுமன்றத்தை அதிர செய்யவும் மிகப்பெரிய வாய்ப்பு அவர்களுக்கு இந்த காலம் ஏற்படுத்தி தந்திருக்கிறது, பாஜகவே ஏற்படுத்தி தந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. பட்நாயக் ஒரு பக்கம் வந்திருக்காரு, ஜெகன்மோகன் லைட்டா மிரட்டி பார்க்குறாரு, ராஜ்யசபா என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. ஸோ ஆக்சுவலி ராஜ்யசபால சந்திரபாபுவை விட அதிகமாக வச்சிருக்காருல்ல ஜெகன்மோகன்.
ஆமா ஆமா.
ஆமா, ஆ அதனால அப்படி ஒரு மிரட்டல் இருக்கு. பட்நாயக் இனிமே எந்த ஆதரவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு ஒரு சபாநாயகர் நீங்க சொல்ற மாதிரி ஒரு அதிசயம் நிகழலாம். நிகழாம போனாலுமே அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பலம் இருக்கிறது. எதுவும் அவங்களுக்கு போட்டியின்றி ஈஸியா பத்து ஆண்டுகளா கிடைச்ச மாதிரி கிடைச்சிடாதுங்கிற ஒரு நிலையை நாடாளுமன்றத்தில் அவர்கள் அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பண்ணணும். ஓம் பிர்லா கூடாது என்று இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. இதுவரையும் சபாநாயகர் தேர்வில் இப்படி வந்ததில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட போட்டி வந்திருக்கு. ஆனால் சபாநாயகருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை. இது குறித்து தொடர்ச்சியாக இதை ஃபாலோ பண்ணி அப்டேட்டாக ஹிஸ்டாரிக்கலாக வரலாற்று பார்வையோட உங்கள் திராவிட இயக்க கருத்தோட ரொம்ப விரிவாக நுட்பமாக இந்த விஷயம் குறித்து மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.